அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இறைவனை நாடுகின்ற நிலை எப்போது வரும் என்பதை குறித்து ஔவையார் கூறியதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மனித குலம் வாழ்வாங்கு வாழ அறம், பொருள், இன்பம் என்பன எவ்வாறு உதவி புரிந்து வீடு, அதாவது முக்தி என்னும் பெருநிலையை எட்ட வைக்கின்றது என்பதை சொல்ல வள்ளுவ பெருந்தகை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடல்களில் திருக்குறளை பாடியுள்ளார். ஆனால் ஔவையாரோ தனது ஒரு பாடலிலேயே அதனை விளக்கியிருக்கின்றார். அப்பாடல்: ஈதல் அறம் தீவினை விட்டு ஈட்டல் பொருள் எஞ்ஞான்றும் காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவு பட்டதே இன்பம் பரனை நினைந்து இம்மூன்றும் விட்டதே பேரின்ப வீடு. இதன் பொருள், மற்றவர்களுக்கு எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எடுத்து கொடுத்தலே ஈதல் என்று சொல்லத்தக்க அறமாகும். நாம் ஈட்டுகின்ற பொருளில் எவ்வித குற்றங்களும் இருக்கக்கூடாது. அதாவது நல்வழியில் மட்டுமே பொருளை சம்பாதிக்க வேண்டும். கணவனும் மனைவியும் கருத்து ஒற்றுமையோடு ஒருவருக்கு ஒருவர் அன்பு காட்டி வாழ்தலே இல்லறமாகிய இன்பம். இம்மூன்று நிலைகளிலும் சரிவர வாழ்ந்த பின் போதும் என்ற எண்ணம் நிறைந்து இந்த மூன்றின் பற்றுகளையும் அறுத்துவிட்டு இறைவனை மட்டுமே நாடுகின்ற நிலைதான் பேரின்பமாகிய வீடு, அதாவது முக்தி என்கிறார். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.